போட்டும்டா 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 போட்டும்டா. போயிடுறா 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 தம்பி, போயிடுறா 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 போயிரு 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 போயிரு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு திருப்பி கே ஆர் மாதவன். மூன்றாவதாக நகரம்பட்டி கரியான்குடி கால்முனை திருப்பரங்குன்றம் அபிமன்யு. நான்காவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு திருப்பத்தூர் சிவ முருகன் சேர்வை கார்த்திக் சான்றுவா. ஐந்தாவதாக கடுமையான போராட்டத்தை அதிகாரி வீங்கி சேர்வை நினைவாக சாட்சியா தலைவர் காளிபாய். பதினோரு வண்டிகள் பதினோரு வண்டிகள் பதினோரு வண்டிகள் முதல் பகுதி பெறுவதற்கு
ஓட்டுப்பா ஓட்டுப்பா
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு திருப்ப நகரப்பட்டி கரியான்குடி காவல்துறை திருப்ப திருப்பரங்குன்ற அபிமன்யு. இரண்டாவதாக நாச்சியம்மன் துணை.
தம்பி, அப்படியே அங்கிட்டு ஏறிக்கப்பா, அங்கிட்டு ஏறிக்கப்பா. ரைட் ஏறிக்க, ரைட் ஏறிக்க. டேய் ரைட் ஏறா.
கடுமையான போராட்டம்
அப்படியே போடா, அப்படியே போடா, பைய போடா, பைய போடா தம்பி, பைய போடா. சுந்தரு சுந்தர் பைய போ.
ஒன்று இரண்டல்ல பதினோரு வண்டிகள்.
ஆ போ. இந்த மாடையும் விடு, இந்த மாடையும் விடு, இந்த மாடையும் விடு. ஆ இந்த மாட்டில் போ, அப்படியே போப்பா. முன்னாடி போ தம்பி, போயிரு. ஒவ்வொரு மாடா போ.
கடுமையான போராட்டம். வாங்கி வருகின்ற சாரம் என்றால் இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதக்கமது திரு பத்து ராசியம்மன் துணை டி ஆர் பி தத்துவப்பனா.
முன்னாடி எத்தனை மாடுப்பா போகுது? ஓகே ரைட், போ முன்னாடி போ. அப்படியே போ. ஏ வண்டி வருதா? நூற்றி எட்டு வருதா தம்பி? முன்னாடி போ, அப்படியே போப்பா. முன்னாடி போய்கிட்டே இரு. ஆ அப்படியே போ.
மூன்றாவதாக அதிகாரி வேந்தர் நினைவாக சூழல் சேர்வாய் கத்தர் சாமி. பதினோரு கட்டுகிறது மூன்று கட்டுகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு நகரப்பட்டி கருணாநிதி காவல்துறை திருப்பரங்குன்ற அபுமத்ரோ. இரண்டாவது இடத்தை பிடித்ததற்கு மதகுபதி ஸ்ரீ முத்து நாச்சியம்மன் துணை டி ஆர் பி தத்துவப்பட. மூன்றாவதாக அதிகாரி வேந்தர் சேர்ந்த நினைவாக
இல்லை இன்புலாம் பின்னாடி வர்றாங்க. ஓட்டுப்பா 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 ஓட்டுப்பா
மூன்றாவதாக அதிகாரி வேந்தர் சேர்ந்த நினைவாக
ஓட்டுப்பா போட்டுப்பா. ஓட்டியா ஓட்டியா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கல்யாண்குடி காவிதுணை.
திருப்பரங்குன்றத்தை சேர்ந்த அபிமன்யு அவர்களுடைய மாடு முதல் மாடு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதல்படி ஸ்ரீ பக்தி நாச்சியம்மன் துணை கே ஆர் பி பச்சையம்பலம் தவமணியா. மூன்றாவதாக லட்சத்தி ஒரு நினைவாக பிரதீஸ்வரன் கப்ப செல்வேந்திரா. சிவகங்கை மாவட்டம் நகரப்பட்டு கரியாங்குடி காவல்துறை திருப்பரங்குன்றத்தை சேர்ந்த அபிமன்யு அவருடைய மாடு முதல் மாடு.
ஆ
அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற
ஓட்டுப்பா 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 ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா.
மதல்படி ஸ்ரீ பக்தி
நீ ஓட்ட முடியாதுன்னா லெஃப்ட் எடுத்துக்க. அப்படியே
மூன்றாவதாக ஸ்ரீரம்பட்டி ஒத்தத்தேவர் நினைவாக பிரதீஸ்வரன் கம்பம் திருவேந்திர ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரா. நான்காவது இடத்திற்கு அதிகரியா கல்வி கலச்சியினார் குமையா பெரியமங்கலம் மூப்பாண்டியா பாகனேரி ஒப்புவப்பட்டியா திருப்பத்தூரா பாகனேரி ஆனந்த பார்த்திபனா திரும்புப்பட்டி கே ஆர் மாதவனா வல்லாளப்பட்டி மகா விஷ்ணுவா.
அப்படியே பாப்பா.
பதினோரு வண்டியார். அடுத்து புல்லட்டு முன்னாடி ஒரு கலப்பகட்ட வந்து அடுத்தது வா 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 குட்டவுடி. முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுணை திருப்பரங்குன்றத்தை சேர்ந்த அபிமன்யு. இரண்டாவது பிடிப்பதற்கு மதகுபடி ஸ்ரீ பச்சை நாச்சியம்மன் துணை கே ஆர் பி பச்சை அம்பலா. மூன்றாவதாக கே எம் பட்டி ஒத்தத்தேவர் நினைவாக பிரதீஸ்வரன் கம்பம் தெய்வேந்திரா. நான்காவது இடங்களுக்கு பிடிப்பதற்கு திருப்பத்தூரா அதிகரையா பாகனேரி நரசிங்கப்பட்டியா தனியா மங்கலமா பாகனேரியா திரும்புப்பட்டியா வல்லாளப்பட்டியா. ஒன்றில்லை இரண்டல்ல, மொத்தம் பதினோரு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுணை திருப்பரங்குன்றத்தை சேர்ந்த அபிமன்யு அவருடைய மாடு முதல் மாடு.
போ சென்டரில் வைடா. அப்படி வைடா.
அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி சார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதகுபட்டி ஸ்ரீ பச்சை நாச்சியம்மன் துணை பச்சை அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சூழம்பட்டி ஒத்தத்தேவர் நினைவாக பிரதீஸ்வரன் கம்பம் தெய்வேந்திரன். நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம் கண்ணுக்கு தெரியவில்லை. கல்லல் களத்தில் ஐயனார் குடல் குலையப்பா சக்தி அம்பலமா தஞ்சாவம்பலம் பூசாண்டி பூண்டி கேசவனா அதிகாரி வேங்கூர் சிவமுருகன் செல்வையா பாகனூர் மத்தியாங்குடியாயர் கொட்டியம்பட்டி எம்ஜிஆரா பாகனூரை சேர்ந்த ஆனந்த பார்த்திபனா திருப்பப்பட்டி கே ஆர் மாதவனா சேர்ந்த விஷ்ணுவா. முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி கரியாங்குடி காரிதுணர் திருப்பரங்குன்றத்தை சேர்ந்த அபிமன்யு அவருடைய மாடு முதல் மாடு. திருப்பரங்குன்றம் அபிமன்யு நகரம்பட்டி கரியாங்குடி காரிதுணர் முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி கரியாங்குடி காரிதுணை முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி கரியாங்குடி காரிதுணை திருப்பரங்குன்றம் அபிமன்யு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதகுபடி திரு பத்து நாச்சியம்மன் துணை கே ஆர் பி பத்து அம்பலா. மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூலம்பட்டு
தம்பி ஓட்டிருப்பா, முன்னாடி ஓட்டுப்பா. ஓகே, அப்படியே வா, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, நான் ஜூம் பண்ணிக்கிறேன். ஆ டிராக்டரை சுற்று, ஒரு நாலஞ்சு வண்டி போனோன்னா திருப்பிக்கோ. ஆ என்ன டிராக்டருக்கு தாண்டி இறக்கி விடு. பைய போடா. எங்க பச்சைக்குடி எங்க?
முதலாவதாக திருப்பரங்குன்றம் அபிமன்யு நகரப்பட்டி கரியாங்குடி காரிதனாய்.
பைய போ, பைய போ, பைய போ,
இரண்டாவதாக மதகுபட்டி கே ஆர் பத்து அம்பலா.
பைய போப்பா, பைய போப்பா.
மெதுவா மெதுவா புரியல ஒரு ஆளு
தள்ளி நிப்பாட்டு. ஓகே, அப்படியே நிப்பாட்டிக்கோ, நிப்பாட்டிக்க, நிப்பாட்டிக்க,
கே ஆர் பத்து அம்பலா.
திருப்பிக்கப்பா.
மூன்றாவதாக உட்கார்ந்த எஸ்எஸ் நினைவாக பிரதேச பார்க்க ஓ கட்டிட்டு போறாங்க.
எல்லா மாடும் இளைஞ்சிருச்சு. சுந்தரு அப்படியே போ, அப்படியே போ, போவா, அப்படியே போ, பைய போ, போ, பைய போ. மூணாவது மாடு, நாலாவது மாடு.
இது நாலு, இந்த வர்றது அஞ்சு, ஆறு. போயிரு.
திரும்பிக்கலையா?
ஓய் திரும்பிக்கிறேன், நான் திரும்பிக்கிறேன் போ.
திரும்பிக்கல, இப்படி உட்காண்டில.
பைய போ, வண்டியை பார்த்து போ. எதுக்கு மாடுலாம் வருதுப்பா? ஆ போயிரு, சைடில் மாறி போ. அண்ணே வீடியோ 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 வண்டி. அண்ணே அண்ணே வழி விடு, வழி விடு, வழி விடு. அண்ணே வழி விடு, அண்ணே வழி விடுண்ணே லேசா. போயிருப்பா. ஆ அண்ணே வழி விடுண்ணே.
பாசு
கேமரா. பைய போப்பா, பைய போப்பா, பைய போப்பா, பைய போ, பைய போ சுந்தரு. அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ. ஓ மொத மாடு எங்கே போகுது? ரொம்ப தூரமா?
இந்த போய்க்கிருக்கு.
அப்படியேங்கப்பா போயிரு.
முத மாடை விட்டா முன்னாடி
மொத மாட்டுக்கு போ. மொத மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போயிருச்சா?
இந்த போய்க்கிருக்கு.
ஆ ஆ போ, பைய போ.
முத மாடு போயிடவா?
முதல் மாடு வேனுக்கு பின்னாடி தனியா நகரம் பட்டி கரியாங்குடி காலினார். இரண்டாவதாக
என்னையா இப்பயே கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர் வந்துருச்சு.
ஒரு கிலோமீட்டர் போகுமா?
ஓகே, அப்படியே பைய போ, பைய போ. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு கரியாங்குடி காளிதுணை. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு கரியான்குடி காளிதுணை. அப்படியே பைய மெதுவா. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு கரியான்குடி காளிதுணை. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு கரியான்குடி காளிதுணை. நான் திரும்பிக்கிறேன் தம்பி. இல்லை ஓட்டு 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 ஓட்டு. அப்படியே ஓட்டு, அப்படியே ஓட்டு, அப்படியே போ, மெதுவா போ.
முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு கரியான்குடி காளிதுணை. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு கரியான்குடி காளிதுணை. மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் வித்தியாசம். பைய போப்பா, போயிருப்பா, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ. ஆ போட்டோம் போட்டோம், சென்டரில் ஓட்டுறா, அப்படி ஓட்டு. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு கரியான்குடி காளிதுணை. மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் கேப். பைய போப்பா, கண்ணாடியில் பார்த்தா தெரியுமே தம்பி உங்களுக்கு, அப்புறம் நான் அதை பார்த்து ஓட்டுங்க. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு கரியான்குடி காளிதுணை. முதல் மாடு காருக்கு முன்னாடி தனியா திருப்பரங்குன்றம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு திருப்பரங்குன்றம் அபிமன்யு கரியான்குடி காளிதுணை. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு திருப்பரங்குன்றம் அபிமன்யு கரியாங்குடி காளிதுணை இணைந்து காரு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா கிட்டத்தட்ட நானூறு மீட்டர் கேப். முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு கரியான்குடி காளிதுணை திருப்பரங்குன்றம் அபிமன்யு இணைந்து தற்சமயம் முதலாவதாக. போயிட்டே இதுலேயே போயிட்டே. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு திருப்பரங்குன்றம் அபிமன்யு கரியான்குடி காளிதுணை. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு திருப்பரங்குன்றம் அபிமன்யு கரியான்குடி காளிதுணை. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு திருப்பரங்குன்றம் அபிமன்யு கரியான்குடி காளிதுணை. மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா, மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு கரியான்குடி காளிதுணை திருப்பரங்குன்றம் அபிமன்யு. பைய போட்டு தம்பி.
போப்பா. ஆ வந்துருச்சு. நூறு மீட்டர் கேப்பில் வந்துருச்சு. ரெண்டாவது மாடு மூணாவது மாடும். முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு கரியான்குடி காளிதுணை அபிமன்யு இணைந்து திருப்பரங்குன்றம் அபிமன்யு கரியான்குடி காளிதுணை இணைந்து தற்சமயம் முதலாவதாக. பொறுமையா போப்பா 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 போப்பா, அப்படியே போ அப்படியே போ. இன்னும் பாலமே வரல வா. ஆ மாடு பிடிச்சிரும் பிள்ளைக்கு வந்து எல்லாம். முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு கரியான்குடி காளிதுணை திருப்பரங்குன்றம் அபிமன்யு. மைக் வண்டி வந்துருச்சு.
நகரம்பட்டு கல்யாணத்துக்கு காலிப்படாய்.
ஐயப்பா பைய பாப்பா ஐய பாப்பா,
எல்லாம் பேசுவா தம்பி, வாங்கடா கத்த விடாது, வாங்க வா முன்னாடி வா, முன்னாடி வா.
சென்டரில் ஓட்டியா.
முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி கரியான்குடி காளிதுணை திருப்பரங்குன்ற அபிமன்யு அவருடைய மாடு முதல் மாடு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மல்லாளப்பட்டி மகா விஷ்ணு. பைக் அண்ணே, பைக் ஒதுங்கிச்சா மாடு எப்படி வருது, பைக் ஒதுங்கிச்சா. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மதகுப்பட்டி ஸ்ரீ பச்சை நாச்சியம்மன் முனை. பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. நாகராசு கொஞ்சம் முன்னாடி வந்துரு. நாகராசு, ஏய் ஏய் நாகராசு வாங்க முன்னாடி.
இந்த பைக் வாங்க, புல்லட் வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க தம்பி. பைக்ல வந்து அந்த பின்னாடி வர்றா. முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி கரியான்குடி காலி துணை திருப்பரங்குன்றத்தை சேர்ந்த அபிமன்யு.
திருப்பரங்குன்றம் அபிமன்யு. பைய போப்பா
முதல் பரிசு பெறுவதற்கு
தம்பி, பைய போ,
திருப்பரங்குன்றம் அபிமன்யு நகரம்பட்டி கரியான்குடி காலி துணை. அட அறிவிட்ட சொல்லி வரோம். என்ன சைடுல நக்கிறோம்? வாடா வாடா.
பைய போப்பா
அவன் பாட்டி ஓடி நீ என்ன பண்றியா? முதல் மாடு நகரம் கட்டி கரியாங்குடி காளிதுணை திருப்பரங்குன்றம் அபிமன்யு.
தம்பி, நின்று போ தம்பி, மாட்டை விடு தம்பி, தம்பி மாட்டை விடு, மாட்டை விட்டுரு.
என்ன வேணும்? அவங்க பாட்டு ஓட்டிட்டு போவாங்க.
எங்கிட்டாவது ஓரம் கட்டிக்கிற மாட்டை விட்டுரு.
வேண்டதுவா?
அப் டேய் நிப்பாட்டி ஓரம் கட்டுறா எங்கிட்டாவது, மாடு போட்டும்டா,
முதல் மாடு திருப்பரங்குன்றம் அபிமன்யு நகரம்பட்டி கரியாங்குடி காளி துணை ஓட்டி வருகின்ற சாரதி சாம் சரவணன்.
மாடை விடுறா, மாடை விடுறா. ஓகே, அப்படியே நின்று போடா, பின்னாடி காமிச்சிட்டு போவான்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வல்லாளப்பட்டியை சேர்ந்த மகா விஷ்ணு.
சென்டரில் ஓட்டு,
மூன்றாவதாக மதகடத்து ஸ்ரீ பத்தி நாச்சியம்மன் துணை ஸ்ரீ பத்தியம்பலம்.
அப்படியே ஓட்டுவா, மாடு வந்துடட்டும்.
முதல் மாடு நகரம்பட்டி கரியாங்குடி காளி துணை திருப்பரங்குன்றம் அபிமன்யு அவருடைய மாடு முதல் மாடு. முதல் ஈர்க்கடி எடுத்து முதல் பரிசு லட்சம் வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் நகரம்பட்டி கரியாங்குடி காளி துணை.
போ போ, சென்டரில் போ தம்பி, சென்டரில் போப்பா, அப்படியே போ, அப்படியே போடா தம்பி,
முதல் பரிசு பெறுவதற்கு இரண்டாவதாக வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த மகா விஷ்ணு.
தம்பி அப்படியே போடோய், அப்படியே போ, அப்படியே போ. முதல் மாடு நம்ம வீடியோ வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு. நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுணை திருப்பரங்குன்றம் அபிமன்யு.
இரண்டாவது பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த மகா விஷ்ணு. இரண்டாவதாக வெள்ளாளப்பட்டி மகா விஷ்ணு. மூன்றாவதாக மதகுபட்டி
பைய போப்பா. ஆ அப்படி ஐயா ஓட்டு, பைய ஓட்டு, பைய ஓட்டுறா.
பைய ஓட்டுப்பா, பைய ஓட்டுப்பா. ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா
பாகனூரை சேர்ந்த ஆனந்த பார்த்திபார்.
ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டு.
மூன்றாவதாக பாகனூர் ஆனந்த பார்த்திபார்.
ஓகே, அப்படியே நிப்பாட்டு நிப்பாட்டு.
நான்காவது சிறந்த மாட்டினுடைய உரிமையாளர் வல்லார.